புள்ளிவாய்க்கால் நினைவிடத்தில் நமது தமிழ்ச் சொந்தங்கள் அழித்தொழிக்கப்பட்ட இடத்தில் எழுப்பப்பட்டிருக்கிற நினைவிடத்தில் கணக்கான தமிழ்ச்சங்கள் அப்பாவி பொதுமக்கள் இனவெறியர்களால் படுகொலை செய்யப்பட்ட இடம் தமிழ்சமூகத்தின் வரலாற்றில் என்றென்றும் மறக்க இயலாத கொடூரம் அரங்கேறிய இடம் நந்திக் கடலோரம் ஈகம் செய்த பொதுமக்களுக்கும் போராளிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எனது செம்மாந்த பேரவணக்கத்தை செலுத்துகிறேன் அவர்கள் கண்ட கனவு தமிழர்களுக்கென தாயகம் தேசியம் தன்னாட்சி என்பதாகும் சர்வதேச சமூகத்தின் நல்லாதரவோடு அதனை வென்றெடுப்பதே அவர்களுக்கு நாம் செய்கிற உண்மையான வணக்கமாக அமையும் தமிழர்கள் எந்த தேசத்தில் புறம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் நமக்கென்று ஒரு தாயகம் இருக்கிறது என்கிற நம்பிக்கையோடு சர்வதேச சமூகத்தின் நன்மதிப்பை வென்றெடுக்க உறுதியேற்க வேண்டும் அறவழியில் அனைத்து தரப்பு மக்களின் அனைத்துலக நாடுகளின் நல்லாதரவை வென்றெடுப்பதன் மூலமே அதை சாதிக்க முடியும் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன் ரத்தம் தோய்ந்த நிலத்தில் நின்று மாவீரர்களுக்கு எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன் நிதிவாய்க்கால் குழந்தை அரசு தமிழர் பாரசாமி kalau udah

தலைமை நெல்லிவாய்க்காடை சார்ந்த அந்த யோ புரட்சி அவர்கள் அரும்பெரும் முயற்சி எடுத்து ஆயிரம் கவிஞர்களின் கவிதைகளை தொகுத்து ஆயிரம் கவிஞர்களின் கவிதைகள் என்கிற இந்த பெரும் நூலை பதிப்பித்திருக்கிறார் இயக்குனர் புரட்சி அவர்களுக்கு என்னுடைய பாராட்டு ஏற்பாடு முள்ளிவாய்க்காலில் இந்த அரிய பொறுப்பை எனக்கு அன்பளிப்பாக வழங்கிய அவருக்கு என்னுடைய எஞ்சார்ந்த நன்றி